ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷம் பொங்கலுக்கு என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆக போகுதுன்றதா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இல்ல நம்ம தமிழ் டைட்டில் ஒரு பதினாலு படங்கள் வரப்போகுதுன்னு சொல்லியிருப்போம். ஆக்சுவலி அந்த பதினாலு படங்கள் வரதா நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கோம். இது எப்பயுமே ஃபெஸ்டிவல் போதே பெரிய பெரிய படங்கள்லாம் நிறைய வரும்னு சொல்லிட்டு நிறைய ரூமர் வரும். ஸோ அந்த மாதிரி லாஸ்ட் இயர் எக்கச்சக்கமான நிறைய ரூமர்லாம் வந்திருக்கு. ஸோ அதை தாண்டி நான் இப்போ குறிப்பிட போற பதினாலு படங்கள் இல்லாமல் இன்னொரு படம் நான் கிறிஸ்மஸ் ரிலீஸ் எடுக்கும்போது அந்த படத்தை பார்த்தா அது என்ன படம்னு மறந்துட்டேன். இன்னும் ஒரு ரெண்டு மூணு படம் வரை இருக்கு. எல்லாம் ஃபியூச்சர்ல பொங்கல் நெருக்கத்தில் பேசுவோம். இன்னொன்று இப்போ பேச போற நிறைய படங்களே எது எதுன்னு சொல்லிட்டு கிளியரன்ஸ் ஆகிறதுக்கு பொங்கல் நெருக்கத்தில் சான்சஸ் இருக்கு. சரி, அது போட்டு நான் தமிழ்ல வச்சிருக்க அந்த பதினாலு படங்கள், அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கலுக்கு என்னென்ன படங்கள் கண்டிப்பாக வரும்ன்றதெல்லாம் இந்த வீடியோல பார்த்துருவோம். வாங்க வீடியோவில் போவோம். நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கலுக்கு முதல்ல துண்டு போட்டு இடம் பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்க ஜனநாயகன் படம் தான். இந்த படம் தீபாவளிக்கெல்லாம் வரும் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாலும் இவங்க ஜனவரி ஒன்பது பொங்கலுக்கு வரப்போறோம்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலி இந்த ஜனவரி ஒன்பதுன்றது ஒரு பெரிய டேட். ஏன்னா பொங்கலுக்கு ஒரு ஒரு வாரம் முன்னாடியே வந்துடும். ஆக்சுவலி அந்த ஒன் வீக் கலெக்ஷன் மட்டும் இல்லாமல் பொங்கலுக்கு ஒரு நாலு நாள் கலெக்ஷனும் சேர்த்து இருக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு டைமிங் தான் சொல்லி ஆகணும். இந்த ஜான் நைன் ஜான் டென் இந்த மாதிரியான டேட்லாம். இல்லை போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கேம் சேஞ்சர் இந்த மாதிரிலாம் பெரிய படங்களை பார்த்துருக்கோம். இன்னும் இந்த பொங்கல் லிஸ்ட்ல இந்த டேட்ல நிறைய படங்கள் பார்த்துருக்கோம். அந்த மாதிரியான ஒரு டேட்ல சோலோவா ஜான் நைனுக்கு ஜனநாயகன் தான் வருதுன்னு சொன்னாங்க. இது நம்ம விஜயுடைய கடைசி படம் அறிவிக்கப்பட்டதுனால இந்த டைம்ல எந்த பெரிய படங்களும் வராதுன்னு தான் எதிர்பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் சின்ன படங்கள் கூட இல்லை, நம்ம விஜய்க்கு சோலோ ரிலீஸ் மோஸ்ட்லி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்ப்பு இருந்தது. அதில் என்னென்ன ஆச்சுன்ட்டு அடுத்தடுத்த படம்லாம் பேசும்போது பேசுறேன். இப்போ இந்த ஜனநாயகனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜான் ஒன்பது இல்லை, இது பொங்கலுக்கு போகுதுன்ற ரூமர். அது மட்டும் இல்லை குடியரசுக்கு போகுது, ஏன்னா இந்த பொங்கலுக்கு நிறைய படங்கள் வரனால அப்படின்ற பேச்செல்லாம் வருது. ஆனால் நம்ம தளபதி முன் வச்ச கால பின் வைக்க மாட்டாரு. ஸோ சொன்ன டேட்ல படத்தை கொடுக்கறதுல விஜய் அடிச்சுக்க ஆளே இல்லை, ரொம்ப ரேராக தான் மிஸ் ஆகும். ஸோ அவரோட கடைசி படம் வர கண்டிப்பாக டேட்டை மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இருக்காது. ஜான் நயன் இந்த படம் கண்டிப்பாக வரும். அதனால எத்தனை படங்கள் வந்தாலும் இல்லையும் நம்ம தளபதியோட ஜனநாயகன் கண்டிப்பாக வரும். மோஸ்ட்லி அது நம்ம தளபதி பொங்கலாக தான் இருக்க போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்றலாம் மாற்று கருத்து இருக்காது. நெக்ஸ்ட் இந்த பொங்கலுக்கு ஜான் நயன் நாங்க வரோம் சொல்லி பராசக்தி படம் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த பராசக்தியில சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட். அது மட்டும் இல்லாமல் சுதா கொங்கரா டைரக்ஷன் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஹீரோயின் ஸ்ரீலீலா வேற இருக்காங்க. ஆக்சுவலி இது நம்ம சூர்யா கையில போன படம். இது சிவகார்த்திகேயன் வந்து இந்த மாதிரிலாம் எக்கச்சக்கமான பேர் இருக்கு. இந்த படம் உங்களுக்கு ஜனநாயகன் கூட மோதுன்னு சொல்லி அவங்க டேரக்டா ஜான் நைன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு முக்கிய காரணம் இந்த படத்தை வந்து டான் பிக்சர்ஸ், அதாவது ரெட் ஜெயின்ட்லாம் ரிலீஸ் பண்ணும்போது இது டிஎம்கே குடும்பத்துக்கு சேர்ந்த படம். அவங்க தான் பணம் போட்டிருக்காங்க, அவங்க தான் பணம் போட்டு தேட்டர்லாம் ரிலீஸ் பண்ண போறான்றதுனால விஜய் கூட மோதணுன்றதுக்கோசமே வரேன்னு சொல்லியிருந்தாங்க. பட் இந்த படம் இப்போ ஜான் ஃபோர்டீன் போறதா பேச்சு இருக்கு. அதனால விஜயோட படத்துக்கு அந்த ஒரு குறிப்பிட்ட ஃபைவ் டேன்றது தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஸ்கிரீன் கிடைக்கும் இது ஜான் ஃபோர்டீன். ஆனால் என்ன ஒன்று, ஜனநாயகன் நல்லா இருந்தாலும் நல்லா இருந்தாலும் இந்த படத்துக்கான ஸ்கிரீன்ஸை எடுக்கிறதுக்கான மோஸ்ட்லி வாய்ப்புகள் இருக்கும். எனிவே இந்த படமும் பொங்கலை விட்டு மாறி போகாது. அடுத்ததான் இந்த பொங்கல் ரிலீஸ் ஆகிறதுல முக்கியமான படமா ராஜா சாப் அப்படின்ற படம். இது நம்ம பிரபாஸ் நடித்த படம். இது ஒரு தெலுங்கு படம் தான். ஆக்சுவலி தெலுங்குல வந்தாலும் பிரபாஸுக்கு பேன் இந்தியா படமா தமிழ்லையும் ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த படம் உங்களுக்கு டிசம்பர் அஞ்சே வரதா இருந்தது. இந்த டிசம்பர் அஞ்சு என்ன நேரம் தெரியலங்க. போன வருஷம் புஷ்பாலாம் வந்து தாறுமாறா போச்சு. இந்த வருஷம் வந்தாலும் ராஜா சாப்பை லாக் பண்ணாங்க. இந்த படம் வந்து உங்களுக்கு போஸ்ட் ஆகி உங்களுக்கு பொங்கலுக்கு வரேன்னு சொன்னாங்க. இந்த டேட்ல அகாண்டா வந்தது, அகாண்டாவும் ரிலீஸ் ஆகல. இப்போ இந்த ராஜா சாப்ன்றது ஜான் நைன் பொங்கலுக்கு முன்னாடி போன வருஷம் கேம் சேஞ்சர் வர மாதிரி. ஆனால் இந்த படம் பார்க்கும்போதே எனக்கு காஷ்மோரா ஃபீல், அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை. இல்லை கேம் சேஞ்சருக்கு அந்த மாதிரி தான் தோணுச்சு நிறைய. அப்படி பார்க்க போனால் இது இன்னொரு கேம் சேஞ்சராக இருக்குமான்ற மாதிரி தான் ரிலீஸ் டேட்லாம் பார்க்கும்போது தோணுது. தெலுங்கு வெர்ஷன் வேற. எனிவே இங்கே தமிழ்நாட்டிலையும் இந்த படம் வந்தாலும் தெலுங்கு தான் மெயின் ஆர்ஜின். இந்தியெல்லாம் போகனாலும் தெலுங்கு தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது அங்கே தெலுங்குல சங்கராந்தி அங்கே பொங்கல் மாதிரி அங்கேயும் பெரிய ஃபெஸ்டிவலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ராஜா சாப்பை தாண்டி அங்கே தெலுங்குலையும் நிறைய படங்கள் வந்துட்டு இருக்கு. ஸோ ராஜா சாப் படம் ரிலீஸ் ஆகுமா இல்லை வேற டேட் போகுமான்றதெல்லாம் பின்னாடி பார்க்கலாம். நெக்ஸ்ட் இந்த ஜான் ஃபோர்டீன் பொங்கலுக்கு என்டிஆர் அப்புறம் பிரசாந்த் நீல், உங்களுக்கு கேஜிஎஃப் டேரக்டர் தெரியும், இவங்க ரெண்டு பேர் கூட்டணியில் ஒரு படம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த படம் பொங்கலுக்கு வரும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்க ஜூன் மாதம் போகிறோன்ட்டு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த பிரசாந்த் நீல் படத்துக்கு வந்து அவங்க பேரே வைக்கல. ஆனால் ஆகஸ்ட் மாதம் அனௌன்ஸ் பண்ணாங்க. எனிவே இவங்க இப்போ ஜூன் மாதம் போகிறாங்க. ஸோ அதனால இந்த போட்டியிலேருந்து கிளியராக விலகுறாங்க. ஆனால் பொங்கலுக்கு வரும்னு இவங்க சொல்லியிருந்தாங்க. எனிவே பொங்கலுக்கு ராஜா சாப் அப்புறம் இன்னும் நிறைய தெலுங்கு படங்கள்லாம் வரனால இவங்க மிஸ் ஆகல. இன்னும் அதை தாண்டி அவங்க படத்தையே ரெடி பண்ணி முடிக்கலைங்க. அதனால வந்து பின்னாடி போகிறாங்க. எனிவே இதுவும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிறதா இருந்துன்னு சொல்லிக்கிறேன். இந்த படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகாது. அடுத்து இந்த பொங்கலுக்கு நம்ம சூர்யா நடிச்சிருக்க கருப்பு படம் ரிலீஸ் ஆகுது. இங்கே வந்து ஒரு முக்கோண போட்டி இருக்க போது நம்ம விஜய், சிவகார்த்திகேயன், சூர்யான்னு சொல்லிட்டு வேற லெவலில் ஒரு கிளாஷ் ஆக போகுதுன்ற மாதிரிலாம் இந்த பொங்கலுக்கு பேச்சு வந்துடுச்சு. ஆக்சுவலி கருப்பு உங்களுக்கு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய படம். அதை தாண்டி கிறிஸ்மஸ் கூட பிளான் பண்ணாங்க. ஆனால் ஓடிடி டேட் வந்து இல்லைன்றதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் எங்களுக்கு ஓடிடி டேட் இருக்குன்ட்டாங்க. அங்கே ஒரு பெரிய வியாபாரம் இருக்குன்ற காரணத்தால, அது மட்டும் இல்லாமல் நம்ம சூர்யாவுக்கு தேட்டரிக்கலை விட ஓடிடியில் தான் நல்ல பிஸ்னஸ். ஸோ படத்தை வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. அந்த ஷிஃப்டிங்ல இவங்க பொங்கலுக்கே கிளம்பி இறங்குவாங்க. ஆனால் படம்லாம் கிளியராக ரெடியாக இருக்குது. ஆனால் இங்கே பெரிய விஷயம் என்னன்னா உங்களுக்கு விஜய், சிவகார்த்திகேயன், அது மட்டும் இல்லாமல் அங்கே ரெட் ஜெயிண்ட், இந்த மாதிரி ஒரு பெரிய போட்டி இருக்கும்போது உங்களுக்கு கருப்பு இங்கே டேட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இருந்தாலும் ஃபெஸ்டிவல் மோட்ல நான் வரேன்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா இறங்குவார் அப்படின்றதுக்குலாம் நிறைய சாத்தியக்கூறு இருந்தாலும் இறங்க மாட்டார் கண்டிப்பாக. இது குடியரசுக்கு போகும், இல்லை பிப்ரவரி போன வருஷம் விடாமுயற்சி வந்து பார்த்தீங்களா அந்த மாதிரி டேட்டுக்கு போகும் தான் முடிவு பண்ணுறோம். எனவே அந்த கருப்பம் நிறைய பேர் பொங்கல் ரிலீஸ்ன்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. அது ரூமராக தான் போகும்னு நினைக்கிறேன். பாப்போம் நெருக்கத்தில் என்ன மாதிரி வருதுன்ட்டு. அடுத்ததான் மகுடம்ட்டு ஒரு படம். இந்த படத்தில் நம்ம விஷால் நடிக்கிறாரு. கொஞ்சம் மல்டிபிள் ரோல்லாம் பண்ணி நம்ம மார்க் ஆண்டனி மாதிரி ட்ரை பண்ணா ஏதோ ஓடுன்ற மாதிரி வந்திருக்காங்க பொழுது. இன்னொன்று இந்த படத்தை வந்து வேற ஒரு டேரக்டர் ரவி அரசோ என்ன தான் டேரக்ட் பண்ணிட்டு இருந்தாரு. ஆக்சுவலி ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தால நம்ம விஷாலே டேரக்ட் பண்றதாயிடுச்சு. என்ன உங்க விஷால் படத்துக்கு வரத்துலலாம் பார்த்தீங்கன்னா டேரக்டர் எஸ்கேப் ஆகி அவரே டேரக்ட் பண்ற மாதிரி ஆல்ரெடி துப்பறிவாளன் இருந்தது. அது இன்னமும் வந்து கிடப்பிலேயே இருந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலி அந்த படம் தான் நம்ம விஷால் டேரக்ஷன்ல முதல் படமா வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அதுக்கு முன்னாடி மகுடம் வந்துடும் போல இருக்கு. ஆக்சுவலி இந்த படத்துக்கான வேலைகள்லாம் ரொம்ப மும்முரமா போயிட்டு இருக்கு. இதை பொங்கல் ரிலீஸ் பண்றதுக்கும் பிளான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு வகையில சாத்தியமாவும் யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா பொங்கல் வந்து நம்ம விஷாலுக்கு லக்கியா இருக்கு. ரொம்பவே அவருக்கு படங்கள் சரியா போகாத நேரத்தில் இந்த மதகஜராஜா பழைய படமா இருந்தும் நல்லா போச்சு. அதே ஒரு பொங்கலை டார்கெட் பண்ணி எத்தனை படம் வந்தாலும் கூட விட்டுலாம். படம் நல்லா இருந்தால் ஓரளவுக்கு கலெக்ஷன் எடுக்கும். அதுவும் பொங்கல் ஃபெஸ்டிவல்ல நல்ல ஒரு கலெக்ஷன் வரும்ன்ற மாதிரிலாம் பிளான் பண்றாங்க. எனவே ரொம்ப டைட்டா இருந்து தேட்டரிக்கல் கிடைக்கிற போது இந்த படம் வந்து டேட் மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மகுடம் வந்து தேட்டரிக்கல் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம விஷால் டைரக்ட் பண்ணி ரிலீஸ் ஆன முதல் படமா இந்த படமா அமையும். ஆக்சுவலி இல்ல முக்கியமா சொல்ல வேண்டியது என்னன்னா விஷால நிறைய பேர் ஹீரோவா தெரிஞ்சாலும் அவர் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா நம்ம அர்ஜுன் கிட்ட இருந்து வேதம், ஏழுமலை இந்த மாதிரி படங்களெல்லாம் ஒர்க் பண்ணி தான் வந்திருந்தாரு. ஸோ அவர் டைரக்டர் அவதாரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடக்கத்திலேயே இருக்கணும்னு கூட எதிர்பார்க்குற மாதிரிலாம் நியூஸ் இருக்கு. ஸோ பாப்போம் என்ன மாதிரி வருது இந்த மகுடம்ட்டு. அடுத்து இந்த பொங்கலுக்கு வரக்கூடிய படமா சொல்றது துருவ நட்சத்திரம். இந்த துருவ நட்சத்திரம் ரொம்ப நாளா கிடப்புல இருக்கு. இப்போ கூட நவம்பர் இருபத்தி நாலு ரிலீஸ் பண்ணிடலாம்னு ரொம்ப டைட் பண்ணாங்க. நிறைய டேட் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த படத்தை இந்த பொங்கலுக்கு கிளம்பிறக்க யோசிக்கிறாங்க. இதுக்கு காரணம் போன வருஷம் பொங்கல் தான். ஏன்னா மதகஜராஜா பதிமூணு வருஷம் கழிச்சு ஹிட் அடிச்சுது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஏழு எட்டு வருஷமா கிடப்புல இருக்க இந்த துருவ நட்சத்திரம் படம் அந்த பொங்கலை ரிலீஸ் பண்ணி அந்த ஒரு ரீ ரிலீஸ் மேஜிக்கும் இப்போ நடக்குதான்ட்டு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலி அதுக்கெல்லாம் சாத்தியம் ரொம்ப கம்மி தான் சொல்லணும். ஏன்னா பெரிய படங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஜனநாயகன், பராசக்தி, ராஜா சாப் இதுவே வந்து நிறைய தேட்டர் ஆக்குபை பண்ணிக்கும். இந்த தளபதி ஒருத்தரே போதும், மக்கள் அவர் படம் எத்தனை தேட்டரில் போட்டாலும் அன்னைக்கு போய் பார்க்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஆக்சுவலி அந்த ஒன் வீக் கண்டிப்பாக தளபதி பொங்கல் தான். அப்படி இருக்கும்போது இந்த படங்கள்லாம் வருமான்ற டவுட் தான். எனிவே நிறைய பேர் வந்து இதை இந்த படம் வரும் அந்த படம்லாம் வரணும் போது அந்த படம் ஏன் வரும் ஏன் வராதுன்றதை உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். அடுத்ததான் இந்த பொங்கல் ரேஸ்ல ட்ரெயின் அப்படின்ற படம். இதை நம்ம மிஸ்கின் டைரக்ட் பண்ணியிருக்காரு, நம்ம விஜய் சேதுபதி ஹீரோவா பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி ஒரு பெரிய ஹீரோ படம் ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கும் போது அது ஃபெஸ்டிவல் டேட்ல டார்கெட் பண்ணி இந்த படம் வரும்ன்ற மாதிரிலாம் நியூஸ் வரும். அந்த மாதிரியான ஒரு படமாக தான் ட்ரெயின் படத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆக்சுவலி இந்த பொங்கல் குறிப்பிட்ட மாதிரி பெரிய படங்கள்லாம் சரியா வராமல் ஏதாச்சும் ஒரு ட்விஸ்ட்லாம் நடந்ததுன்னா அப்போ ட்ரெயின் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக அந்த டீம் வந்து ஒர்க் அவுட் பண்ணும். ஆனால் இப்போ இருக்க சான்சஸ் படி பார்த்தா இது ஒரு ரூமராக தான் இருக்கும். அடுத்து இந்த பொங்கல் ரேஸ்ல சர்தார் டூ படம் ரிலீஸ் ஆகுன்ற மாதிரியும் வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலி இதுவும் வந்து ஒரு பெரிய ஹீரோ படம் ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கும் போது அதுக்கான ஒரு விஷயம்லாம் பண்ண தான் செய்வாங்க. அந்த மாதிரி சொன்னாலும் இந்த படத்துக்கு ஒரு சில சாத்தியங்களா பார்த்தீங்கன்னா சர்தார் ஒன் வந்து உங்களுக்கு தீபாவளிக்கு வந்தது. ஸோ அதனால ஃபெஸ்டிவல் டார்கெட்டா இதை பொங்கல் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் பேச்சு இருக்கு. ஆனால் என்ன பொறுத்தவரைக்கும் இது ரிலீஸ் ஆகாதான் நினைக்கிறேன். ஏன்னா வா வாத்தியார் வந்து இந்த பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகிறதா இருக்கு. ஒரு மாசம் கேப்லேயே வந்து நம்ம கார்த்திக் இன்னொரு படம் ரிலீஸ் ஆகிறது, அதுவும் இவ்வளவு பெரிய போட்டியில் வருதுன்றதெல்லாம் கண்டிப்பாக யோசிப்பாங்க. ஆனால் நான் ட்ரெயினுக்கு சொன்ன மாதிரி தான் இங்கே பெரிய படங்கள்லாம் ஏதாச்சும் வந்து சொதப்பிச்சு அப்படின்னாக்கா இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஏன்னா ஒரு மாதம் கேப் இருக்கு. ஸோ அது ரொம்ப கஷ்டங்க. ஆக்சுவலி இதுவும் ஒரு ரூமர் நியூஸாக தான் இருக்கும். சர்தார் டூவும் பொங்கலுக்கு வரதுக்கு வாய்ப்புகள் குறைவுன்றதை தாண்டி வராதுன்னு தான் சொல்லணும். அடுத்து இதே பெரிய ஹீரோக்கு ஃபெஸ்டிவல் டார்கெட்டில் ஜீனி, இதை நான் கிறிஸ்மஸுக்கே பேசியிருப்பேன். ஸ்டே அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த படம் கிறிஸ்மஸுக்கு வராமல் பொங்கலுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து காதலிக்க நேரம்லேயே ஓரளவுக்கு நம்ம ஜெயம் ரவி நல்லா போயிருக்கு. இப்போ சூர்யாவுக்கு மட்டும் இல்லை நிறைய ஹீரோக்கு வந்து தேட்டரில் படம் சரியா போடல. அந்த விதத்தில் நம்ம ஜெயம் ரவியும் சொல்லி ஆகணும். சேம் டைம் இது ஒரு பெரிய லீவ் இருக்கிறனால இதை ஒரு கிறிஸ்மஸ் படமாக ரிலீஸ் பண்ணால் அந்த அரையாண்டு தேர்வு குழந்தைங்கள்லாம் பார்க்கறதுக்கான விஷயம் இருக்கும். ஏன்னா அந்த அலாவுதீன் அற்புதலுக்கு அந்த பூதம் தானே அந்த ஜீனி கேரக்டர். சரி, அது மட்டும் இல்லாமல் கீர்த்தி செட்டி, அப்புறம் நம்ம கல்யாண பிரியதர்ஷின்னு சொல்லிட்டு நல்ல ஸ்டார் காஸ்ட்லாம் இருக்கு. ஸோ இது ஒரு பெரிய படம் தான். வேல்ஸ் வேற இதை வழங்குறாங்க. இதை நல்ல ஒரு ஃபெஸ்டிவல் டேட்ல ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரியும் ஐடியா இருக்கு. ஸோ அதனால பொங்கலுக்கு வந்து கண்டிப்பாக படங்களோட அந்த ரேஞ்சுன்றது கொஞ்சம் அப்படி இப்படிலாம் சொதப்பிச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஜீனி வரதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஆனாலும் விஜய் சிவகார்த்திகேயன் படம் மட்டும் தான் இந்த பொங்கலை ஆக்குபை பண்ணும், வேற எந்த படமும் வரதுக்கு சான்சஸ் இல்லைன்ற மாதிரியும் பேசிட்டு இருக்கும். ஏன்னா விஜயோடைய கடைசி படம் நம்ம துணிவு, வாரிசு, வீரம், ஜில்லா இந்த மாதிரியான ஒரு பொங்கலாக தான் இந்த படம் அமையும். பார்ப்போம் பொங்கலுக்கிட்ட இந்த விஷயம் நடக்குதா இல்லையான்றதை. அடுத்து இந்த பொங்கல் ரேஸ்ல வெட்டுவாம்ட்டு ஒரு படம் இருக்கு. நம்ம தினேஷ் ஹீரோ நடிச்சிட்டு இருக்காரு. ஆக்சுவலி இந்த படத்தை நம்ம ரஞ்சித் டைரக்ட் பண்றாரு. இந்த படத்துக்கு ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருக்கு சினிமா ரிவ்யூஸ் மத்தியிலன்னு சொல்லி ஆகணும். ஆனா இந்த படம்ன்றதும் பாத்தீங்கன்னா ஒரு ரூமர் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வந்து ஒரு சின்ன படங்களை வந்து கோத்து விட்டு ஒரு பெரிய ஆளோட படம்லாம் கோத்து விட்டு இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் டைம்ல வருதுன்றதுலாம் சாதாரண ஒரு விஷயம் தான். அதை தாண்டி இந்த வெட்டுவாம் டீம் வந்து இந்த பொங்கலை டார்கெட் பண்றான்ற மாதிரியும் கேள்விப்படுறேன். ஏதாச்சும் ஒரு படங்கள் வந்து கொஞ்சம் அப்படி இப்படிலாம் இருக்கும்போது கண்டிப்பா இந்த படத்தை டார்கெட் பண்ணுவாங்க பொங்கலுக்கு. இதுவும் நடக்குதா இல்லையான்றதை நம்ம நேர்களில் தான் பார்க்கணும். இது வரைக்கும் நம்ம ஒரு பதினோரு படங்கள் கிட்ட பார்த்திருக்கோம். இல்ல ஒரு சில படங்கள் வேற லாங்குவேஜ் படமா இருந்தாலும் அது தமிழ் டப்பிங்லையும் கண்டிப்பா வரும். அது தமிழ்ல பேன் இந்தியா படம் மாதிரி ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. ஆனா அதெல்லாம் பொங்கலுக்கு கரெக்டாக ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புன்றது நிறைய படங்கள் இல்லைன்றதா சொல்லிட்டேன். ஆனா இதுக்கு மேல ஒரு மூணு படங்கள் இருக்கு, அதெல்லாம் தெலுங்கு படங்கள்.
தெலுங்குல வந்து பொங்கலை சங்கராந்தி அப்படின்ற மாதிரி அங்கேயும் பெரிய ஃபெஸ்டிவலாக எதிர்பார்ப்பாங்க. இங்கே ஓடிடியில் இந்த படங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது தமிழ் டப்பிங்கில். ஆனால் தேட்டரில் வருதுன்றது கொஞ்சம் டவுட் தான். எனிவே தேட்டரில் டப்பிங் வருஷனில் சில தேட்டரில் கொடுத்தாலும் ஆச்சரியப்படல. அதில் முதல் முக்கியமான படமாக மன சங்கருவாரு பிரசாந்த் காருன்னு சொல்லிட்டு நம்ம சிரஞ்சீவி நயன்தாரா நடிச்சிருக்க படம் பொங்கல் ரிலீஸ் ஆகிறதா இருக்கு சங்கராந்திக்கு. ஆக்சுவலி நயன்தாரா ஹீரோயினி நம்ம தமிழில் வந்து இந்த படம் டப்பிங் பண்ணால் கூட எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்கு. அதை தாண்டி கண்டிப்பாக இது ஓடிடி வெர்ஷனில் வருங்க தமிழ் டப்பிங்கில். ஆக்சுவலி இப்போ தான் எல்லா லாங்குவேஜ் படங்களும் பார்க்குற மாதிரி ஆகி போச்சு நம்ம. அதனால வந்து பொங்கலுக்கு இந்த படமும் வருதுன்றதை சொல்லிட்டு போயிடுறேன். ஏன்னா சிரஞ்சீவி நயன்தாரா ஒரு பெரிய ஃபேமில் உள்ளவங்க. ஸோ அவங்களோட படம் பொங்கல் ரிலீஸ் ஆகுதுன்றது சொல்லணும். நிறைய நம்ம சிரஞ்சீவிக்கு பொங்கல் ரிலீஸ் ஆயிருக்கு, எல்லாம் பெருசாக சக்ஸஸ் ஆகல இப்போ லேட்டஸ்ட்டாக. ஸோ இந்த படத்தை எதிர்பார்க்குறாங்க, அது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அடுத்து பாரத் மகா சாயலுக்கான்னு சொல்லிட்டு ஏதோ பெருசாக போகுதுங்க. இந்த படத்தோட பேர் என்னன்னு தெரியல. நம்ம ரவி தேஜா ஹீரோவா நடிச்சிருக்க படம் இது. ஆக்சுவலி ரவி தேஜாவுக்கும் தமிழில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது தெலுங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஹீரோ படம் சொல்லி ஆகணும். ஸோ இந்த படமும் அவங்க பொங்கலுக்கு கன்ஃபார்ம்டாக வரேன்னு இருக்காங்க. பொங்கலுக்கு ராஜசபா, அப்புறம் சிரஞ்சீவி படம், ரவி தேஜா படம், அங்கே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புல பொங்கல் களை கட்ட போகுது தெலுங்கை பொறுத்த வரைக்கும். இப்போ நம்ம ரவி தேஜா படம்லாம் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழில் டப்பிங் ஆயிட்டு லாஸ்ட்டாக ஈகல் இந்த மாதிரி இன்னும் நிறைய படங்கள் இப்போ தான் வந்து உங்களுக்கு டப்பிங் வெர்ஷன் ரொம்ப சிம்பிளாக போயிடுச்சுல. அதனால இந்த படம் பொங்கலுக்கு வருது. ஏதாச்சும் ஓடிடியில் ஈடியில் இல்லை வந்து வெப்சைட்ல வெப்சைட்ல இந்த படம் தமிழில் வந்தாலும் இந்த மாதிரியான படம் தான் வந்திருக்குன்றதை புரிஞ்சுங்க, அதுக்கு தான் சொல்கிறேன். அடுத்து அனகனா ஒக்கராஜான்னு சொல்லிட்டு ஒரு படம், இதுவும் தெலுங்கு படம் தான். தெலுங்குல ஓரளவுக்கு ஃபேம் உள்ள படம். இந்த படமும் தெலுங்கு பொறுத்த வரைக்கும் ரிலீஸ் ஆக போகுது. ஆக்சுவலி இதையும் தமிழ் டப்பிங்கில் கொடுத்தா ஆச்சரியப்படலைங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு ஹிந்தி படம் ஒரிசா படம்லாம் கூட தமிழ் டப்பிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தெலுங்கு படம்லாம் ரொம்பவே ஈஸியாக டப்பிங்கில் வந்துட்டு இருக்கு ஓடிடி வெர்ஷனில். ஆனால் கண்டிப்பாக தேட்டரில் வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிறதுக்கு ரொம்பவே குறைவு தாங்க இந்த படம்லாம். எனவே ஓகே மக்களை, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு வருஷம் பொங்கலுக்கு என்னென்ன படங்கள் இந்த பொங்கல் டார்கெட்டில் ரிலீஸ் ஆக போகுது, ரிலீஸ் ஆகாமல் போக போகுது, ரிலீஸ் ஆகுதுன்னு ரூமராக இருக்குன்ற நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் பேசியிருக்கேன். இது வழக்கமாக நம்ம பொங்கல் அனுமான படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே போடுற விஷயம். இது பொங்கல் நெருக்கத்தில் ஒரு வீடியோ போடுவோம். ஸோ அதில் மோஸ்ட்லி கிளவரான படங்கள்லாம் தெரிய வந்துடும். அதனால பொங்கல் இருக்க ஒரு மாதம் வரைக்கும் இந்த வீடியோ வச்சு கொஞ்சம் ஃபேம் பண்ணிட்டு இருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பை.